Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பாகற்காய் தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பாகற்காயை நீங்கள் கட் பண்ணி மிக்சி கப்பில் போட்டு அதோட வெள்ளரிக்காய் ஒரு வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டு பிறகு கொத்தமல்லி இலை, புதினா இலை சிறிதளவுக்கு சேர்த்து நல்லா ஜூஸாக எடுத்து காலை வெறும் வயிற்றுல நீங்கள் குடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாகற்காயை நீங்கள் அப்படியே வெயிலில் வாட்டி, அதாவது வெயிலில் நல்லா காய வச்சு அதை நீங்கள் பொரியல் மாதிரி செஞ்சும் நீங்கள் சாப்பிடுங்க, குழம்பு வச்சும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி பல வகையில் கிராமப்புற பகுதிகளில் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இந்த பாகற்காய் பார்த்திங்கன்னா பல மருத்துவ குணங்களை கொண்டது. குறிப்பாக வாதம், பித்தம், கபம், குஷ்டம் இந்த மாதிரி கொடிய நோய்களையுமே முழுமையாக சரியாக்கக்கூடியது இந்த பாகற்காய். இந்த பாகற்காய் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகுங்க. குழந்தைகளுக்கு மெயினாக கொடுக்கும் பொழுது வயிற்று பூச்சிகள், அதாவது வயிற்று புழுக்கள் இருந்தாலும் குழந்தைகளுக்கு முழுமையாக வெளியேறிடும். அதே மாதிரி இந்த பாகற்காயினுடைய கசப்புத்தன்மை உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கிருமிகளையுமே அழிக்கக்கூடியது. அதே மாதிரி டெய்லி நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால உங்களுடைய மஞ்சள் காமாலை நோய் முழுமையாக சரியாகும். நம்மளுடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக டெய்லியும் இந்த ஜூஸை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொத்தமல்லி இலை, புதினா இலை, வெள்ளரிக்காய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா சர்க்கரை வியாதி ரொம்ப சீக்கிரமாகவே கட்டுக்குள் வரும். அதே மாதிரி ஆண்களுக்கும் ஆண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப நீடிக்கும். நீங்கள் டெய்லியும் இந்த ஜூஸை குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஆண்மைத்தன்மை நூறு மடங்கு அதிகரிக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நாளையிலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.